ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்களோட ஆதரவு யாருக்காக?
ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே.
ஓகே, உங்களோட கருத்து?
என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம்.
ஓகே, எதனால டிவிக்கு உங்களோட ஆதரவு?
ப்ரோ, எதனாலன்னா அவர் வந்து ஒரு குட் சோல் ப்ரோ. நல்ல மார்க்கெட் இருக்கு. அவ்வளோ இவ்வளோ ஒரு மார்க்கெட் இருக்கிறப்பவும் அவர் வந்து மக்களுக்கு சேவை செய்யறது, அரசியல் வர்றது மிகப்பெரிய ஒரு போல்ட்னஸ் தான். ஆஹ் அவர் நினைச்சா சம்பாரிச்சிட்டே இருக்கலாம்.
ஆமா.
சரிங்களா? எத்தனை இன்னும் ஒரு இன்னும் பத்து வருஷம் ஒரு படம் நடிப்பாரா? பத்து பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் கூட நடிக்கலாம்னு வைங்களேன், படம் நடிப்பாராம். சம்பாரிச்சிட்டே இருக்கலாம். சம்பாரிச்சா அவர் எனக்கு தெரிஞ்சு அது எத்தனை கோடி வேணா அவர்னால சம்பாதிக்க முடியும். அப்படி அந்த காசே வேண்டாம் அப்படின்னு அவர் அரசியலுக்கு வராருன்னா கண்டிப்பா மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு பர்பஸ்ல தான் வராரு. அதனால வந்து கண்டிப்பா அவர் நல்லதுதான் செய்வார். அதனால வந்து நான் கண்டிப்பா விஜய்க்கு தான் சொல்லுவேன்.
ஓகே, சூப்பர். உங்களோட ஆதரவு ஏன் டிவிக்கு சொல்றீங்க?
என்னோட ஆதரவு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுல விஜய் ரசிகன், வெறித்தனமான விஜய் ரசிகன். சின்ன வயசுல அவரை பார்த்துட்டு இருக்கேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு சினிமா துறையிலையும் சரி இவ்வளோ உயர்.